Assalamu Wa alaikum. இன்றைக்கி நம்ம Habees Kitchen juice recipe தான் பார்க்க போகிறோம். அடிக்கிற வெயிலுக்கு ஜில்லுன்னு ஜூஸ் குடித்தா நல்லாயிருக்கும். அதுக்காக ஹெல்த்தியாகவும் இருக்கணும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கணும். அதுக்காக தான் இன்றைக்கி கேரட் வச்சு ஜூஸ் போடலான்னு மீடியம் சைஸ் கேரட் ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு இன்ச்சு அகலத்தில் இஞ்சை தோல் நீக்கி எடுத்திருக்கேன். லெமன் சேர்த்துக்கலான்னு ஒரு லெமன் எடுத்திருக்கேன். இன்றைக்கி சீனி சேர்க்காம தேன் தான் சேர்க்க போகிறேன். ஒரு கிளாஸ் ஜூஸுக்கு முக்கால் கிளாஸ் தண்ணி எடுத்தால் போதும். நான் ஒன்றரை டம்ளர் தண்ணி இருக்க மாதிரி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கேரட்டை பொடியாக கட் பண்ணிவிட்டு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். எடுத்த ரெண்டு கேரட்டையும் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் துருவி கூட எடுத்துக்கிறலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன், அதில் இதை சேர்த்துட்றேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இதை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன். கேரட்டை மிக்சியில் அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ எடுத்து வச்ச இஞ்சையும் இது கூட சேர்த்துட்றேன். குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கேன். மீதமுள்ள தண்ணியும் இதோடு சேர்த்து இன்னொரு முறை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி சேர்த்து திரும்பவும் மிக்சியில் அரைச்சிட்டு வந்தாச்சு. அரைச்ச ஜூஸை ஃபில்ட்ரு பண்ணிடலாம். ஒரு பெரிய அலசல் வச்சு ஃபில்ட்ரு பண்ணுறேன். இதில் ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா அழுத்தி எடுத்தோம்னா ஜூஸ் அம்புட்டு நல்லா ஒட்ட பிழிஞ்சு எடுத்துடலாம். ஜூஸை நல்லா ஒட்ட பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். நம்ம எடுத்த எலுமிச்சை பழத்தை கட் பண்ணிக்கிறலாம். கட் பண்ணிடுறேன். கட் பண்ணதை ஜூஸில் புழிஞ்சிடலாம். புழிஞ்சிடுறேன். நான் இன்றைக்கி ஒரு பழத்தையும் புழிஞ்சிடுறேன். ஒரு டம்ளர்ண்டா பாதி பழம் புழிஞ்சா போதும். நான் இன்றைக்கி ரெண்டு டம்ளர் பண்ணுறதுனால ஒரு பழத்தையும் புழிஞ்சிட்டேன். இனிப்பு சுவைக்காக தேன் சேர்த்துக்கிறேன். சீனி கூட சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். தேன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். தேன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ரெண்டு கப்புக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். கப்பில் கொஞ்சமாக ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிறேன்.
கொஞ்சமாக ஐஸ் க்யூப் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச Carrot Juice அதில் சேர்த்துடலாம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. ஹெல்த்தியான டேஸ்டான Carrot Juice ரெடி ஆயிடுச்சு. Carrot Juice நம்ம சாப்பிட்ருப்போம், ஆனால் லெமனும் இஞ்சும் சேர்த்து சாப்பிட்ருக்க மாட்டோம். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Assalamu Wa alaikum.